தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு டிட்டோஜாக் பேரமைப்பின் சார்பில் இன்று சென்னையில் மாநில பொதுக்குழு கூட்டமானது நடைபெற்றது. அதன் முடிவுகளை இப்போது நாங்கள் தெரிவிக்கிறோம். கடந்த ஜூலை 17, 18 ஆகிய 2 நாட்கள் 10 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களிலே தொடர் மறியல் போராட்டத்தை டிட்டோஜாக் பேரமைப்பானது நடத்தியது. அந்த போராட்டத்திலே தமிழ்நாடு முழுவதும் 38 மாவட்டங்களிலும் பல ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் விடுப்பெடுத்துக் கொண்டு அந்த மறியல் போராட்டத்திலே பங்கேற்றார்கள். 2 நாட்கள் மறியல் போராட்டத்திலே பங்கேற்று பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் கைது செய்யப்பட்டு மாலையிலே விடுவிக்கப்பட்டார்கள். எங்களுடைய 10 அம்ச கோரிக்கைகள் தொடர்பாக தமிழ்நாடு அரசு இதுவரை டிட்டோ ஜாக்கினுடைய தலைவர்களை அழைத்து பேசவில்லை. எங்களோடு எங்களுடைய கோரிக்கைகள் தொடர்பாக தமிழ்நாடு அரசு பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இந்த சூழ்நிலையில் எங்களுடைய கோரிக்கைகள் தொடர்பாக தமிழ்நாடு அரசு இதுவரை எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத சூழலில் எங்களுடைய மாநில பொதுக்குழுவானது இன்று வருகிற ஆகஸ்ட் 22ஆம் தேதி சென்னையில் பல்லாயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பங்கேற்கக்கூடிய கோட்டை மறியல் முற்றுகை போராட்டத்தை நடத்துவதென தீர்மானித்திருக்கிறது. அந்த கோட்டை முற்றுகை போராட்டத்தை வெற்றிகரமாக நடத்துவதற்காக மண்டல அளவில், மாவட்ட அளவில், வட்டார நகர அளவில் டிட்டோஜாக் பேரமைப்பினுடைய போராட்ட ஆயத்த கூட்டங்களை நடத்துவது என்றும் நாங்கள் இன்று முடிவு செய்திருக்கிறோம். மாநிலம் முழுவதும் பல ஆயிரக்கணக்கான ஆசிரியர்களை திரட்டி, ஒரு 50,000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை திரட்டி சென்னையில் கோட்டை முற்றுகை போராட்டத்தை நடத்துவது என இன்று நடைபெற்ற டிட்டோஜாக் பேரமைப்பினுடைய மாநில பொதுக்குழு கூட்டத்திலே முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. எங்களுடைய கோரிக்கைகள் 10 அம்ச கோரிக்கைகள் என்பது நாங்கள் புதிதாக இந்த அரசிடம் எந்த சலுகையும் பெறுவதற்காக நாங்கள் எங்களுடைய கோரிக்கையை முன்வைக்கவில்லை.
எங்களிடமிருந்து பறிக்கப்பட்ட உரிமைகளை, நாங்கள் ஏற்கனவே பெற்றுக்கொண்டிருந்த உரிமைகளை கடந்த ஆட்சியிலும் இந்த ஆட்சியிலும் பறித்திருக்கிறார்கள். அந்த உரிமைகளை மீண்டும் வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையைத்தான் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அரசு கடந்த சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியின் போது நாங்கள் முன்வைத்த கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு எங்களிடமிருந்து பறிக்கப்பட்ட உரிமைகளை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மீண்டும் தருவோம் என்று எழுத்து மூலமாக வாக்குறுதி அளித்தார்கள். கிட்டத்தட்ட இந்த ஆட்சி பொறுப்புக்கு வந்து 4.5 ஆண்டுகள் ஆகியும் கூட இன்று வரை அந்த கோரிக்கைகளை நிறைவேற்றவில்லை என்கிற மிகப்பெரிய ஆதங்கம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு ஆசிரியர்கள் மத்தியில் இருக்கிறது. அதில் குறிப்பாக எங்களுடைய வாழ்வாதார கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வருவோம் என்று தேர்தல் வாக்குறுதியிலே கூறினார்கள். இப்போது அதற்காக ஒரு குழுவை 4 ஆண்டுகள் கழித்து அமைத்திருக்கிறார்கள். 3 நபர் குழு. அந்த குழு இதுவரை எந்த விதமான பணியையும் மேற்கொண்டதாக தெரியவில்லை. இந்த ஆட்சியினுடைய காலத்திற்குள்ளாக எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கான எந்த விதமான அறிகுறியும் தெரியாத நிலையில் வாழ்வாதார கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனடியாக இந்த அரசு அமல்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைக்கிறோம். அதே போன்று ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் பணியாற்றக்கூடிய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள்ல கடந்த 2 ஊதிய குழுக்களில் மிகவும் மோசமாக பாதிக்கப்பட்டவர்கள், பழிவாங்கப்பட்டவர்கள் தமிழ்நாட்டினுடைய இடைநிலை ஆசிரியர்கள். அவர்கள் ஏற்கனவே பெற்று வந்த மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை கடந்த 2 ஊதிய குழுக்களிலே அவர்களிடமிருந்து பறிக்கப்பட்டிருக்கிறது. கடந்த சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியில் திராவிட முன்னேற்ற கழகம் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாடுகளை களைவோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். 1/6/2009 பின்பு நியமனம் பெற்ற இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதியம் என்பது மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதை சரி செய்வோம் என்று சொன்னார்கள். அதற்கு ஒரு குழுவையும் இந்த அரசு அமைத்தது. அந்த குழு ஆண்டுதோறும் ஒரு 4 சங்கங்களை கூப்பிட்டு கருத்து கேட்கிறார்கள். அப்புறம் அந்த கருத்து கேட்பை அப்படியே விட்டுவிட்டு அடுத்த ஆண்டு ஒரு 4 சங்கங்களை கூப்பிடுகிறார்கள். இப்படியே 4 ஆண்டுகள் கடந்து விட்டது. எனவே அந்த கோரிக்கை நிறைவேறுவதற்கான எந்த வாய்ப்பும் இருப்பதாக எங்களுக்கு தெரியவில்லை. எனவே தேர்தல் வாக்குறுதியில் கூறியபடி இடைநிலை ஆசிரியர்களுடைய ஊதிய முரண்பாடுகளை களைந்து மத்திய அரசுக்கு இணையான ஊதியத்தை வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கையும் டிட்டோ ஜாக் முன்வைக்கிறது. அதே போன்று இன்றைக்கு தமிழ்நாட்டில் தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய 90% மேற்பட்ட ஆசிரியர்களை மிக கடுமையாக பாதித்திருக்கிற அரசாணை என்பது அரசாணை 243. தமிழ்நாட்டினுடைய தொடக்க கல்வித்துறையில் போடப்பட்டிருக்கிற இந்த அரசாணையால் தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய 90% மேற்பட்ட ஆசிரியர்கள், குறிப்பாக பெண் ஆசிரியர்கள், தங்களுடைய பதவி உயர்வு வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள். 60 ஆண்டு காலமாக தொடக்க கல்வித்துறையில் நடைமுறையில் இருந்த ஒன்றிய முன்னுரிமை என்பதை மாற்றி மாநில முன்னுரிமை என்று கொண்டு வந்ததால் பெண் ஆசிரியர்கள் தங்களுடைய பதவி உயர்வு வாய்ப்பை இழந்திருக்கிறார்கள். எனவே ஒட்டுமொத்த தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் மிகப்பெரிய மன உளைச்சலோடு பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். இந்த அரசாணை 243னால தமிழ்நாட்டில் ஒரு ஆரம்ப பள்ளி தலைமை ஆசிரியர் நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக பதவி உயர்வில் செல்வதற்கான வாய்ப்பு பறிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு இடைநிலை ஆசிரியர் நேரடியாக பட்டதாரி ஆசிரியராக பதவி உயர்வில் செல்வதற்கான வாய்ப்பு பறிக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் ஒட்டுமொத்தமாக தொடக்க கல்வித்துறையினுடைய ஆசிரியர்களுக்கு செய்யப்பட்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய அநீதி. இந்த அரசாணையை முற்றிலுமாக ரத்து செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையை நாங்கள் முன்வைத்திருக்கிறோம். அதே போன்று இன்றைக்கு தமிழ்நாட்டில் கடந்த 12 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டின் தொடக்க கல்வித்துறையில் ஒரு நிரந்தர ஆசிரியரை கூட நியமிக்காத நிலைமை என்பது இருந்தது. ஆனால் நாளை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுடைய தலைமையிலே ஒரு 2340 பேருக்கு இடைநிலை ஆசிரியர் பணி நியமனத்திற்கான ஆணை வழங்கப்படவிருக்கிறது. அதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அதே நேரத்தில் இன்னும் பல ஆயிரக்கணக்கான ஆசிரியர் பணியிடங்கள் காலியாக இருக்கிறது. எனவே மாணவர்களுடைய நலன் கருதி அந்த பணியிடங்கள் அனைத்து பணியிடங்களையும் காலி பணியிடங்களையும் நிரப்ப வேண்டும் என்கிற கோரிக்கையையும் நாங்கள் இங்கே முன்வைக்கிறோம்.
சார், அரசாணை 243 வந்து மாநில எல்லாருக்கும் பயன்தான் அப்படின்னாங்க. அதனால உங்களுக்கு என்ன பாதிப்பு?
எப்படி
அரசாணை 243னால ஆசிரியருக்கு பயன்தான் வரும். அவங்க வந்து மாநிலம் தென் மாவட்டங்கள்ல இருந்து வந்தோம், வட மாவட்டத்துல வந்தவங்க தென் மாவட்டத்துக்கு ஈஸியா போகலாம் அப்படின்னாங்க. அதுல எப்படி உங்களுக்கு பாதிப்பு?
அத நீங்க அதாவது அப்படி யாருக்கும் பெரிய பயன் தரக்கூடிய அரசாணை இல்லை. அது பெரும்பாலான ஆசிரியர்களுக்கு அது பாதிப்பை தரக்கூடிய அரசாணை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவருடைய முன்னுரிமையை பாதிக்குது, பதவி உயர்வை பாதிக்கிறது. இப்ப பணி மாறுதல்ல வாய்ப்பு கிடைத்தவர்கள் போயிருக்கிறாங்க. ஆனால் அவர்களுடைய பதவி உயர்வு என்பது வருகிற போது நிச்சயமாக 90% ஆசிரியர்களுடைய பதவி உயர்வு வாய்ப்பு நிச்சயமாக அந்த அரசாணையால் பறிக்கப்படும். குறிப்பாக பெண் ஆசிரியர்கள். அது எப்படின்னா, உங்களுக்கு கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய பணியாற்றக்கூடிய ஒரு பெண் ஆசிரியருக்கு திருவள்ளூர்ல ஆரம்ப பள்ளி தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு கிடைக்கும். அப்படி கிடைக்கும் போது நிச்சயமாக ஒரு 600 கிலோமீட்டர் 700 கிலோமீட்டர் தாண்டி அவர்கள் பதவி உயர்வு அந்த பணியிடத்திற்கு வரமாட்டார்கள், இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். எனவே அவர்களுடைய பதவி உயர்வை பாதிக்கிறது. ஒரு 60 ஆண்டுகளாக நடைமுறையில் இருந்த அந்த நடைமுறையை மாற்றிய அரசாணை 240.
ஏற்கனவே அமைச்சரை பார்த்தப்ப அந்த அரசாணை திருத்தம் பண்ணுவோம்னாங்க. அதனுடைய நிலைமை
அரசாணையை திருத்தம் செய்வதாக சொன்னார்கள். ஆனால் இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. எடுக்கப்படாத சூழ்நிலையில தான் நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை நாங்கள் தொடர வேண்டிய சூழ்நிலை என்பது இருக்கிறது.
தற்பொழுது கோட்டை முற்றுகை போராட்டம், அடுத்த கட்ட போராட்டங்கள் ஏதாவது நடத்த
அடுத்த கட்ட போராட்டத்தை அடுத்த கட்டமாக டிட்டோ ஜாக்கினுடைய மாநில பொதுக்குழு கூடி அடுத்த போராட்டத்தை தீர்மானிக்கும்.
5400 சொல்லு.
அதே மாதிரி இன்னைக்கு வந்து நான் முழுமையா கோரிக்கைகளை சொல்லல.
டைவர்ட் பண்ணாத தலைவா, டைவர்ட் பண்ணாத.
இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ஒட்டுமொத்த தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களும் மிகப்பெரிய மன உளைச்சலோடும் மிகப்பெரிய கொந்தளிப்போடும் இன்றைக்கு இருக்கிறார். தமிழ்நாட்டினுடைய தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்கள். அது என்ன காரணம் அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக பள்ளிக்கல்வித்துறையினுடைய தணிக்கை பிரிவு அலுவலர்கள் மாநிலம் முழுவதும் ஒவ்வொரு வட்டார கல்வி அலுவலகத்துக்கும் போய் அங்கே ஆசிரியர்களுடைய பணிப்பதிவேடுகளை தணிக்கை செய்கிறோம் என்று சொல்லி அந்த பணிப்பதிவேடுகளை ஆய்வு செய்து ஒட்டுமொத்தமாக ஒரு 30% மேற்பட்ட ஆசிரியர்களுக்கு பல்வேறு தணிக்கை தடைகளை விதிக்கிறார்கள். அதுல குறிப்பாக ஆரம்ப பள்ளி தலைமை ஆசிரியர்கள் தேர்வு நிலைக்கு பெற்ற 5400 தர ஊதியத்திற்கு வழங்கப்பட்டிருக்கிற தணிக்கை தடை. இதன் காரணமாக ஓய்வு பெறக்கூடிய ஆசிரியர்கள் கிட்டத்தட்ட 25 லட்சம் முதல் 30 லட்சம் ரூபாய் வரை திரும்ப செலுத்த வேண்டும் என்கிற ஒரு ஆணைகளை பிறப்பித்து அதன் காரணமாக 1000த்திற்கும் மேற்பட்ட ஆரம்ப பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பணி ஓய்வு பெற்ற நிலையிலும் கூட ஓய்வு பெற முடியாமல், ஓய்வு கால பணப்பலன்களை பெற முடியாமல் இன்றைக்கு மிகப்பெரிய மன உளைச்சலிலே இருந்து கொண்டிருக்கிறார். நீங்க ஒரு காலத்துல IAS அதிகாரிகள் போட்ட உத்தரவுகளை, IAS அதிகாரிகள் அரசாணைகளை வெளியிட்டு அந்த உத்தரவுகள் படிதான் இதெல்லாம் வழங்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு பள்ளிக்கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய தணிக்கை பிரிவில் பணியாற்றக்கூடிய ஒரு சாதாரண எழுத்தர் போய் அந்த IAS அதிகாரி போட்ட உத்தரவுக்கு தணிக்கை தடை விதிக்கிறார். அப்படி விதிச்சதுனால இன்றைக்கு பல ஆயிரக்கணக்கான ஆசிரியர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்ல, தொடர்ந்து தணிக்கை தடை. நீங்க பிலிட் முடித்து நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியராக பணியாற்றி அதற்கு பிறகு ஊக்க ஊதியம் பெற்றவர்கள், உயர்கல்விக்கு ஊக்க ஊதியம் பெற்றவர்களுக்கு தணிக்கை தடை. திறந்த நிலை பல்கலைக்கழகங்கள்ல பட்டம் பெற்று ஊக்க ஊதியம் பெற்றவர்களுக்கு தணிக்கை தடை. இப்ப சமீபத்துல எம்காம் பிஎட், MA economics படித்து உயர்கல்விக்கான ஊக்க ஊதியம் பெற்றவர்களுக்கு தணிக்கை தடை. இப்படி தொடர்ச்சியான தணிக்கை தடைகளை விதித்துக் கொண்டே இருக்கிறார். நீங்க இதன் காரணமாக ஆசிரியர்கள் மிகப்பெரிய மன உளைச்சலோடு பணியாற்றி கொண்டிருக்க. முதல்ல ஒரு காலத்துல மாதம் மாதம் அவங்களுக்கு ஊக்க ஊதியம் கொடுத்துட்டு இப்ப மொத்தமா நீ கொடுத்தது தப்பு அப்படின்னு சொல்லி இப்போ புதிதாக ஒரு உத்தரவை போட்டு நீங்க ஒரு அரசாணைக்கு முரணாக ஒரு செயல்முறை ஆணை வெளியிட முடியாது. ஆனால் ஏற்கனவே இருந்த ஒரு அரசாணைக்கு முரணாக செயல்முறை ஆணைகளை தொடக்க கல்வித்துறையிலிருந்து பிறப்பித்துக் கொண்டே இருக்கிறார்கள். அதன் காரணமாக அவர்களை பல லட்சத்தை திரும்ப செலுத்துன்னு சொன்னா எப்படி செலுத்துவார்கள்?
சார், கோட்டை முற்றுகை போராட்டத்துக்கு வேற ஏதாவது சங்கங்கள் கலந்துக்குமா?
டிட்டோ ஜாக் பேரமைப்பில் இணைந்திருக்கக்கூடிய 12 அமைப்புகளும் கலந்து கொள்வார்கள்.
வேற பிற சங்கங்கள் ஏதாவது
வேற அமைப்புகள் இதுல கலந்துக்க மாட்டாங்க.
ஆதரவு ஏதாவது கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
ஆதரவு கொடுக்கிறது போக போக தெரியும்.
அவ்வளவுதான் கேட்க.
இல்ல ஜாக்டோ ஜியோவுக்கு ஏதாவது அழைப்பு கொடுத்தீங்களா?
இல்ல, ஜாக்டோ ஜியோ இல்ல, இது டிட்டோ ஜாக்கினுடைய கூட்டம் தான். அதனால டிட்டோ ஜாக்கினுடைய முடிவை தான் நாங்க சொல்ல முடியும். வேற சங்கங்கள் வந்து ஆதரவு கொடுக்கறதும் கொடுக்காததும் அவங்களுடைய விருப்பம்.